காய்களா வியூபோர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெள்ளி விளை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா குடியிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாலு ஒரு கிராமுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் குடியிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஐம்பது ரூபா குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு நானூறுரூபா குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது ஒரு கிராமுக்கு இன்றைக்கி அறுபது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு இன்னைக்கு நானூற்றி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்க விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க